அந்த குர்ஆனோட ஒன்றிச்சு போகணும். இப்போ நமக்கு அந்த குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு சில போல தர்ஜமா தெரியாம இருக்கும், தர்ஜமா தெரியாம இருக்கும். அப்படி இருந்தாலும் எங்களோட சிந்தனை வெளியே விட்டுறக்கூடாது. கடைக்கோ வியாபாரத்துக்கோ குடும்பத்துக்கோ விட்டுறக்கூடாது. நாம் எங்களுடைய சிந்தனை அல்லாஹ்வோடு, சொர்க்கத்தோடு, நரகத்தோடு, குர்ஆனுடைய வசனங்களோடு அப்படி அந்த சிந்தனையோடு பிணைத்து வைத்தால் இந்த கியாமுல் லைலினால் எங்களது முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். இது மூன்றாவது விஷயம். முதலாவது என்ன சொன்னேன்? ரமலானுடைய காலத்தில் முதலாவது என்ன? அதிகமாக என்ன நாம் அதிகமாக செய்ய வேண்டிய அமல்கள் அதை சிறப்பாக செய்யணும். முதலாவது என்ன சொல்லுங்க? என்ன தூக்கத்தில் இருக்கிறீங்களா? முதலாவது என்ன? நோன்பு. ரெண்டாவது குர்ஆன். மூன்றாவது கியாமுல் லைல். நாலாவது அஸ்ஸதகா. நாலாவது அஸ்ஸதகா, தர்மம், தர்ம உணர்வு. இந்த ரமலானுடைய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத் மின் ரீஹில் முர்சலா, அதாவது மழை காற்றை விட, புயல் காற்றை விட வேகமாக நல்லறங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கொடையாளி, அதிகமாக கொடை கொடுப்பவர்கள். அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானில் மிக மிக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கொடை, தர்மம், தர்ம உணர்வு என்று சொல்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எங்களுக்கு தந்த ரிஸ்கை அல்லாஹ்வுக்காக செலவழிப்பது. ரிஸ்க்னா என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான்? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த ரிஸ்கை எங்களுக்காக செலவழிப்பார்கள். ரிஸ்க் என்றால் அல்லாஹ் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை எங்களுக்கு தந்த வாழ்வாதாரம் ரிஸ்க். மூச்சு விடுறோம் ரிஸ்க், நல்ல மனைவி ரிஸ்க், நேரம் ரிஸ்க், வியாபாரம் தொழில் ரிஸ்க், பிள்ளைகள் சாலியான பிள்ளைகள் ரிஸ்க். இது அல்லாஹ்வுக்காக செலவழிக்கிறது எப்படி? என்ற நேரத்தை அல்லாஹ்வுக்காக நான் செலவழிக்கிறேன். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், கொடை கொடுப்பதில் மிகச்சிறந்த கொடை அறிவா, அதாவது அறிவிலித்தனமாக இருக்கிற, அறிவில்லாமல் இருக்கிற, ஜஹிலோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு அறிவை நீங்கள் கொண்டு கொடுப்பது கொடையில் மிகப்பெரிய கொடை என்று சொன்னார்கள். எனவே எங்களுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது கொடை. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஒரு ஆற்றலை தந்திருப்பான், சிந்தனையை தந்திருப்பான், நல்ல நல்ல திறமைகளை அல்லாஹ் தந்திருப்பான். அப்ப அதை அல்லாஹ்வுக்காக செலவழிப்பது. பொருளாதாரம் இருக்கிறதா, அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரம் தந்திருக்கிறானா, அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக கொடுப்பது. ஜகாத் மட்டுமல்ல, ஜகாத் அது கண்டிப்பாக கொடுக்கணும். வருஷா வருஷம் ஜகாத் கொடுக்கணும். நாம் சதகா, மேலதிகமான உபரியான தர்மங்களை நாம் அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும். சதகா செய்வதில் போட்டி போட வேண்டும். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மாளிகைக்காக, அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஏழை எளிய மக்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, அனாதைகளுக்கு, அதாவது பார்ப்போர் கேட்போர் இல்லாமல் இருப்பவருக்கு, அண்டை அயலவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபாதர், அபூதரே, இதா தபக்த மரகத்தன் ஃபஅக்திர் மஅஹா வதஆஹத் பிஹா ஜீரானக், ரவாஹு முஸ்லிம். அபூதர்ரே, நீங்க ஆணம் சமைத்தால், ஆணம் இருக்குதானே, கறி சமைச்சா கொஞ்சம் அதிகமாக சமைச்சு பக்கத்து வீட்டு ஆட்களை கொடுங்க, பக்கத்து வீட்டுக்கார ஆட்களை கொடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு வசியத்தா சொன்னாங்க. பக்கத்து வீட்டுக்கார ஆளுக்கு நாங்கள் சஹருக்கு சாப்பிட்றதுக்கு நாங்கள் சமைக்கிறோம், அண்டை அயலவர்களுக்கு கொடுப்பது பெரிய சதகா, உணவு கொடுக்க வேண்டும். வைத்துஐமூன الطعام على حبه மிஸ்கீனன் வயதீமா மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. வைத்துஐமூன الطعام, அவர்கள் உணவு கொடுப்பார்கள். அலா ஹுப்பிஹி, அல்லாஹ் மீது அன்பினால் அவர்கள் உணவு கொடுப்பாங்க. அல்லாஹ்வோட அன்பு தான். நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அதனால எத்தீமுக்கு சாப்பாடு கொடுக்கிறேன், அனாதைக்கு, மிஸ்கீனுக்கு கொடுக்கிறேன், அசீர் சிறை கைதிக்கு நான் உணவு கொடுக்கிறேன். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாங்க உணவு கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய முகத்துக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, நாங்க உங்களிடத்துல நன்றியோ பிரதிபகாரத்தையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்க கொடுக்கணும். உணவு கொடுக்கிறது, நோன்பு துறப்பிக்க வைப்பது, சஹருடைய வேலைக்காக உணவுகளை கொண்டு கொடுக்கிறது, அதே மாதிரி காசு பணம் இல்லாதவர்களுக்கு தெரியாத முறையில் தர்மம் செய்வது. சதகத்து சிர் துத்ஃபி கதப ரப், இரகசிய தர்மம் அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைத்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அஸ்-சதகத்து ரத்துல் பலா சனாயுல் மஅரூஃப் தகி மசாரி அஸ்ஸூ. நாங்க கொடுக்கிற தர்மங்கள் எங்களுக்கு ஏற்படுற நோய், எங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்கிரும். அவர் 1000 ரூபாய் தர்மம் செய்வார், 1 லட்சம் 10 லட்சம் செலவழிக்கிற அளவுக்குள்ள நோயை அல்லாஹ் நீக்கிடுவான் அந்த சதக்காவினுடைய பரக்கத்தால. எங்களுக்கு தெரியாது. நல்லறங்கள் புரிவது, நல்ல செயல்பாடுகளில் நீங்க ஈடுபடுவது கெட்ட மரணத்தை உங்களுக்கு அதை தடுத்து விடும், அதிலிருந்து உங்களை பாதுகாக்கும், மோசமான முடிவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும் சதக்கா செய்கிற உணர்வு. அன்புக்குரிய சகோதரிகளே, ஏழை எளிய மக்கள், சொந்தக்காரர்கள், அண்டை அயலவர்கள், பாப்பா அம்மா, பெற்றோரை பேணிக் கொள்ள வேண்டும் சதக்காவுடைய விஷயத்தில். எனவே தர்மத்தை இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகப்படுத்த வேண்டும். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் இருக்கிறது, குடும்ப உறவு. குடும்ப உறவுகளை பலப்படுத்த வேண்டும், சீர் செய்ய வேண்டும். உங்களோட ரிஸ்கில், உங்களோட வாழ்வாதாரத்தில் பரக்கத் வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி வ யுன்ஸஅ லஹு ஃபீ அதரி ஃபல்யஸில் ரஹிமா. ரவாஹுல் புகாரி. யார் ஒரு மனிதர் அவருடைய ரிஸ்கில் பரக்கத் உண்டாகணும்னு நினைக்கிறாரோ, என்ன தொழிலில், வியாபாரத்தில், என்னுடைய கடையில், என்னுடைய வீட்டில், எந்த ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாட பரக்கத் வரணும் என்று யார் நினைக்கிறாரோ அவர் ஃபல்யசுல் ரஹிமா, அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தால் வயுன்சஅல ஃபீ அஸரி, அவருடைய ஆயுள்ள ஒரு அதிகரிப்பு ஏற்படும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். இதுக்கு ரெண்டு அர்த்தங்களை அறிஞர்கள், ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்வார்கள். ஒன்று, அவர் 40 வருஷம் வாழுவார், ஆனால் அவர் 60 வருஷம் வாழ்ந்தால் என்ன சேவையை செய்வாரோ அந்த அளவு செஞ்சுவிட்டு போயிடுவார். இது ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அவருடைய ஆயுள் நீடிக்கப்படும். அப்ப இத்தேவை குடும்ப உறவை சேர்ந்து வாழுங்க. ரமலானுடைய காலத்தில் குடும்ப உறவை சேர்ந்து வாழவில்லை என்றால், குடும்ப உறவை நாங்கள் பேணிக் கொள்ளவில்லை என்றால், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஅ. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குடும்ப உறவை துண்டிப்போர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஒவ்வொரு திங்கள் வியாழன் அன்று அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது. ஆனா யார் குடும்ப உறவை துண்டிப்பார்களோ அவருடைய அமல்கள் உயர்த்தப்படாது. அவங்க சேர்ற வரைக்கும் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, அமல்கள் அங்கீகரிக்கப்படாது, குடும்ப உறவை பிரிஞ்சு வாழ முடியாது. என்னுடைய சகோதரியோடு நான் பேசுவதில்லை, என்னுடைய சகோதரனோடு பேசுவதில்லை, என் மாமியோடு சின்னம்மா பெரியம்மாவோடு பேசுவதில்லை, கதைப்பதில்லை, உறவு துண்டிக்கப்பட்டிருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை. ஏன் அவர் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிட இல்லை, கல்யாணத்துக்கு என்ன வந்து சொல்ல இல்லை என்பதற்காக கல்யாணத்துக்கும் போக இல்லை, குடும்ப உறவையும் பகைச்சு கொள்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாமலே கல்யாணம் நடந்திருக்கு. நம்ம அடிக்கடி பயானில் கேட்கிறது தான். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சுட்டு வராங்க. ரசூல்லா கேட்டாங்க, என்ன இது உங்களோட ஆடையில் எப்படி ஒரு அடையாளம் தெரியுது, என்ன காரணம்? ரசூல்லா சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் கல்யாணம் முடிச்சிட்டேன். அதுதான் ரசூல்லா சொன்னாங்க, அவுலி வலவு பிஷாத், எனக்கு சொல்லாமல் கல்யாணம் முடிச்சிங்களா, நான் யார் தெரியுமா சொன்னாங்களா? அப்படி ரசூல்லாக்கே தெரியாது. நீங்கள் ஒரு ஆட்டை கொண்டேனும் வலிமா கொடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர், நாங்க பெருசா நினைச்சு வச்சிருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போறோம். ஏண்ட பெரியப்பாக்கு முதல்ல சொல்லாம சாச்சாக்கு எப்படியோ முதல்ல சொல்லிட்டாங்க. இதை அவர் கேள்விப்பட்டுட்டு எனக்கு முதல்ல சொல்லாம என்னட்ட ஐடியா எடுக்காம எப்படி அவன்கிட்ட போய் கேட்பா, என் தம்பிகிட்ட போய் கேட்பா, சின்ன விஷயம், அதனால பிரச்சனை, அதனால சண்டை. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி உறவுகள் சின்ன பின்னமாயிருக்கிறது. தாயும் தந்தையோடு பேசுவதில்லை, சகோதரியோடு பேசுவதில்லை, மாமியோடு பேசுறதில்லை. ஏன்? சின்ன சின்ன விடயங்களுக்காக உறவுகளை துண்டித்தால் அவரால் எப்படி அவருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், அவர் எப்படி சொர்க்கம் செல்வார்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, குடும்ப உறவு சிலத்துல் அர்ஹாம், குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுது. குடும்ப உறவு சேர்ந்து வாழ்றதுன்னா என்ன? குடும்ப உறவு சேர்ந்து வாழ்றதுன்னா அவர்களை நாம் அடிக்கடி சந்திக்க வேண்டும். சந்திக்க முடியவில்லையா, போன்லையாவது எடுத்து அவர்களோடு உரையாட வேண்டும், சுகதுக்கங்களை விசாரிக்க வேண்டும், அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் விசாரிக்க செல்ல வேண்டும், அடிக்கடி சலாத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும், பரப்ப வேண்டும், அது அடிக்கடி அவர்களோடு நல்ல முறையில் மனம் விட்டு சந்தோஷமாக பேச வேண்டும், அவர்களுக்காக தர்மங்களை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தர்மங்கள் சதக்காக்களை கொடுக்கும் பொழுது அதுல அன்பு மஹப்பத் ஏற்படும். தர்மங்களை நீங்க பரிமாறிக்கொள்வதனால் உள்ளார்ந்த ஒரு ஈர்ப்பும் அன்பும் ஏற்படும்.
நீங்க தெரியாத ஒரு ஆளுக்கு கொடுக்குறீங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுங்க, அதே மாதிரி தெரியாதவங்களுக்கு கொடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பது, குடும்ப உறவினர்களுக்கு கொடுப்பதில் ரெண்டு நன்மை இருக்குது. ஒன்று அஜ்ரு சதகா, இன்னொன்று அஜ்ரு சிலா. ஒன்று நீங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றீங்க, ரெண்டாவது தர்மம் செய்றீங்க, ரெண்டு நன்மை கிடைக்கும். அப்படின்னா குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுங்க. தர்மம் செய்கிற பொழுது குடும்ப உறவை நீங்க மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி எல்லா நிலைகளும் அவங்களோட நலவுகளில் அக்கறை வைங்க. கொஞ்சம் எங்களோட குடும்பத்துல ஒரு ஆள் மேலே போறாருன்னா நாங்க பார்த்து பொறாமப்படக்கூடாது. பொறாம பொல்லாத ஒரு வியாதி, அது ஒரு நோய், அது ஒரு மனநோய், அது உங்களே அழிச்சு போடும். பொறாமை இருக்கக்கூடாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, குடும்ப உறவுகளை நாம் சேர்ந்து வாழ வேண்டும் இந்த ரமலானுடைய காலத்தில். குறிப்பாக அதில் குறிப்பாக அல்லாஹ் தௌஹீதுக்கு அடுத்தபடியாக சொல்கிற ஒரு கடமைதான் பெற்றோர்கள். வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தஆலா தௌஹீதுக்கு அடுத்ததாக ஒரு கடமை சொல்றான்டா, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதன்மையானது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி அவனை தௌஹீத் செய்வது. அதாவது ஹுகூக்குல் இபாத், ஹுகூக்குல்லாஹ்வுடைய விஷயத்தில் அத்தௌஹீத், ஹுகூக்குல் இபாதுடைய விஷயத்தில் அடியார்களுக்கு செய்கிற விஷயத்தில் அவர்களுக்கு செய்கிற கடமைகளில் மிகச்சிறந்த அமல் பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல 6 விஷயங்களை மூண்டா சுருக்கி சொல்றான். ஏன்னா அந்த ஆறையும் பிரிக்க இயலாது. ஒன்று அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா. தொழுகிறவர் ஜக்காத்தை மறுக்கிறாருன்னா அவர் காஃபிர். தொழுகிறார் ஜக்காத் கொடுக்கலன்னா பாவி. தொழுகையும் ஜக்காத்தை சேர்த்து சொல்லணும். அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா, அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல். அல்லாஹ் கட்டுப்படுங்க, ரசூலுக்கு கட்டுப்படுங்க, பிரிக்க இயலாது. அல்லாஹ் கட்டுப்படுறார், ரசூலுக்கு கட்டுப்பட நரகவாதி. ரசூலுக்கு கட்டுப்படுறார், அல்லாஹ் கட்டுப்பட நரகவாதி. அப்ப அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல், அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா, அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், அனிஷ்குர் லீ வலிவாலிதைக். எனக்கு நன்றி செலுத்துங்க, உங்களோட பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்க. அப்ப அது பிரிக்க இயலாது. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிறார், பெற்றோருக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் அல் வாலித் அவ்சத் அப்வாபில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய நடுவாயில் தந்தை. நடுவாயில மூடிவிட்டு எப்படி சொர்க்கத்துக்கு போறது? சொர்க்கத்தை நீங்க பேணிக்கொள்ளுங்க, உங்களோட தந்தையை பேணிக்கொள்ளுங்கள், தாயை பேணிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார், மன் அஹக்கு நாஸ் பிஹுஸ்னி சஹாபதி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மிக நெருக்கமாக நான் நெருங்கி இருப்பதற்கு, உறவு கொள்வதற்கு, உறவு பாராட்டுவதற்கு மிகச்சிறந்தவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உம்முக. திரும்ப கேட்டார், சும்மா உம்முக. திரும்ப கேட்டார், திரும்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் உம்முக்கன்னு சொன்னாங்க. நாலாவது அபூக்கன்னு சொன்னாங்க. தாய் சிரமத்துக்கு மேல சிரமத்தை உங்களுக்காக படுகிறாள் அந்த தாய் என்றால் அந்த தாயை பேணிக் கொள்ளுங்கள். இந்த செய்தி புகாரிலே பதிவாயிருக்கிறது. இதற்கு ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் விரிவுரை எழுதுகிற பொழுது இமாம் இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி கருத்தை சொல்கிறார்கள். இப்னு பத்தால் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, உம்முக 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 அபூக்க, மூன்று விடுத்தம் தாய், 4 தந்தை. உம்முக 10 மாசம் சுமக்கிறது தந்தையால முடியாது, தாயால மட்டும்தான் முடியும். உம்முக.
ரெண்டாவது, பிரசவ வலி இருக்கிறதே, அதை ஆண்களால் அதை நினைச்சு கூட பார்க்கலாது. அவர்கள் அதை அனுபவித்தவர்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. பிள்ளை பெறுகிற பொழுது வலி இருக்கிறதே, அந்த வலியை அது தாய் மட்டும்தான் உணர்கிறாள். ரெண்டாவது உம்முக்க. மூணாவது, பிள்ளை கிடைத்தவுடன் 2 வருடங்கள் பால் ஊட்டுகிறாள். அது தாயால் மட்டும்தான் முடியும், தந்தையால் முடியாது. நாலாவது, வளர்ப்புல வளர்க்கிற விஷயத்துல 2 பேரும் ஒன்று சேர்றாங்க. நாலாவது அபூக்க. அப்ப எனவே தாய் 3 விடயங்களை தனித்து நிற்கிறாள். அதனால தான் அறிஞர்கள் சலபுசாலிகள் ஹைவா இப்னு ஷுரை ரஹ்மத்துல்லாஹி ஒரு சபையில இப்படி அல்ல, இது போன்ற பெரிய பிரம்மாண்டமான சபையில பெரும் பெரும் ஃபகீ முஹத்திஸ்கள் அறிஞர்கள் ஞானவான்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். இமாம் துர்துஷி எழுதுகிறார் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய புத்தகத்துல, ஹைவா இப்னு ஷுரை ரஹ்மத்துல்லாஹி இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி அப்படியே பின்னால வந்து சொன்னாங்க, ஹைவா என்று அழைத்தார். ஹைவா என்று அழைத்து சொன்னாங்க, ஹைவா நான் கோழியை அவுத்துட்டு இருக்கிறேன், அதுக்கு தீனியை போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் பெரிய முன்னாலே இருந்தவர்கள்லாம் நம்ம என்ன போல உங்களை போல இல்லை, பெரும் பெரும் அறிஞர்கள் முஹத்திஸிங்கள் ஃபுகஹாக்கள் எல்லாம் எதிர்பார்த்து படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஒரு பெண்மணி வயது முதிர்ந்தவங்க கோழிக்கு தீன் போடுங்கண்டு. நமக்கு எப்படி இருக்கும்? நான் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஹாஃபில், எவ்வளோ பெரிய காரி, எவ்வளோ பெரிய ஆலிம், எவ்வளோ பெரிய முஃப்தி, எவ்வளோ பெரிய முஹத்திஸ், அப்படிதான் நம்ம யோசிப்போம். அவர் ஓடோடி போனார், ஓடோடி போனார், ஓடோடி போய் அப்படியே கோழிக்கு தீனியை போட்டுட்டு வந்து திரும்ப பாடம் நடத்துறார். அப்படி பாடம் நடத்தும் போது சொல்றாரு, வந்து சொன்னது யார் தெரியுமா? அது என் உம்மா, என் தாய். தாய்க்கு கட்டுப்படுறது வாஜிப். இதை உங்களுக்கு இப்போ இல்லாமல் எப்பயுமே சொல்லித் தரலாம். ஆனால் அது தாய் சொன்ன உடனே நான் செயல்படுத்தேன், அது வாஜிப். அந்த தாயை கண்ணியப்படுத்தி நான் ஓடி போனேன் என்று சொல்றான்டா. எப்படிப்பட்ட அறிஞர்கள்! இதை ஒரு அரபு அறிஞர் பேசும்போது ரஜா இப்னு ஹைவான்னு சொல்லி பரப்பப்படுகிறது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரஜா இப்னு ஹைவாவை தொட்டு ஆதாரபூர்வமாக செய்தி வரையில் அது ஹைவா இப்னு ஷுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாய் அழைக்கிற பொழுது நாங்கள் எல்லாம் ஹைவா இப்னு ஷுரை ரஹ்மத்துல்லாஹி போல பெரிய தஃப்சீரை படிச்சு கொடுத்து ஹதீஸை படிச்சு கொடுத்துட்டு ஆகிக்கிறோம். அம்மா நான் பிஸி ஆகிக்கிறேன், என்ன செய்கிறேன்? பிஸி ஆகிக்கிறேன், ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் சின்ன டிபேட் போயிட்டு இருக்கு, ஃபேஸ்புக்கில் நல்ல bayan போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கடமை. அனிஷ்குர்லி வலிவாலிதை, பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். மல்ல மிஷ்குரின்னா சில மிஷ்குரில்லா, மனிதர்களுக்கு நன்றியோட இல்லாம வாழ்றவன், நன்றி உணர்வு இல்லாம வாழ்றவன், மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தியவனாக இருக்க முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பெற்றோர்களுடைய விஷயத்துல ரமலானுடைய மாசத்துல